Hello friends, nee naan kadhal serial அடுத்த வர எபிசோடில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிருஷ்ணாவும் நம்ம முரளியும் ஒன்றா சேர்ந்துக்கிட்டு அபி இங்கேருந்து அசிங்கப்படுத்தி அனுப்பணும் அப்படின்ற நோக்கத்தோடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வடிவுக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லை. அந்த அபி வந்து இந்த பிறந்த வீட்லேயும் சரியாக இல்லை, இப்போ புகுந்த வீட்லேயும் சரியாக இல்லை, அவ கையால் போய் துணி தைச்சி அதை ரஞ்சிதாவுக்கு வேறு போட்டுட்ருக்காங்களே அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. உடனே வடிவு இருந்துட்டு எல்லார் முன்னாடியும் ட்ரெஸ்ஸு வந்து மாற்றி போட்டுட்டு வா, இந்த புடவையை கட்டிட்டு வா, இது அபி எனக்காக ஆசையாக கொடுத்ததும்மா, அது எப்படிம்மா அவ ராசி இல்லாதவ அப்படி இப்படின்னு சொல்லி என்னென்னமோ பேசுகிறாங்க. உடனே ராகவ் இருந்துட்டா போத நிறுத்துங்க, அபியை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும், அபி என்னுடைய மனைவி, அவளை நான் உள்ளங்கையில வச்சு தாங்க தாங்கன்னு தாங்க போகிறேன் அப்படின்ற மாதிரி ராகவ் வந்து சொல்லிடுறாங்க. அதுக்கு அடுத்ததான் நீ இந்த இடத்துக்கு தானே வரணும்னு ஆசைப்பட்ட, இப்போ பார்த்தியா உங்கள் பெரியம்மா எல்லாரும் எவ்வளோ மரியாதை உனக்கு கொடுத்துருக்காங்கன்னு, இதுக்கு மேலே நீ இந்த இடத்துல இருக்கணும்னு நீ ஆசைப்படுறியா, இப்போ வா கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் வந்து பார்த்தீங்கன்னா அபி அங்கேருந்து கூட்டிகிட்டு போயிடுறாங்க. ரஞ்சிதா இருந்துட்டு என்னை மன்னிச்சிடுங்க, தயவு செஞ்சு அபியும் நீங்களும் இங்கே இருக்கணும், என் நிச்சயதார்த்தத்தை பார்த்துட்டு தான் நீங்கள் போகணும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. சாரி ரஞ்சி, உன்னை நிச்சயதார்த்தத்தை பார்க்கணுன்றதுனால தான் நாங்கள் எல்லாரும் இவ்வளோ ஆசையாக கிளம்பி வந்தோம், ஆனால் உங்கள் அம்மா எங்கள் அபிக்கு நல்ல மரியாதை கொடுத்துட்டாங்க, இதுக்கு மேலே இந்த இடத்துல நாங்கள் இருக்க போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கூட்டிகிட்டு போயிடுறாங்க. கிருஷ்ணாவும் சுந்தரி இருந்துட்டு நம்ம ஒன்று நினச்சோம், ஆனால் அங்கே ஒன்று நடந்துட்டுருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவத்தில் இருக்காங்க. அதோட இன்னைக்கான ப்ரமோஸ் முடிச்சிருக்காங்க.